தவெக வந்து திரு seeman அவர்கள்ட்டையும் கூட்டணிக்காக பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
seeman யார் கட்சி வச்சிருக்கிறார்? அவரு கட்சி இருக்கா? seeman கட்சி இருக்கா? ஒரு seeman என்ன விழுக்காடு வச்சிருக்கிறாரு? சீமானா யாருன்னு எனக்கு புரியல. seeman வந்து பெண்களுக்கு எதிராக பேசுவார். ஒரு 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 பெண்ணை வந்து சமூக வலைத்தளத்தில் ரோட்டில் நின்று மைக்கிலுக்கு முன்னாடி அசிங்கமாக பேசுவார். அவரா seeman? அவர் கிடையாதுங்க seeman. seeman வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எட்டு தேர்தலில் தோத்துட்டு வர்றார். நீங்கள் எப்போ வந்து எந்திக்க போறீங்க? அம்மாவும் ஜெயலலிதா அம்மாவும் எம்ஜிஆரும் குதிரையாக இருந்தாங்க, விழுந்தா உடனே எந்திப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி யானையால இருக்கிறார், எப்போ எந்திக்க போறார்?
திமுக கூட்டணி உடையும் உடையாதா?
கண்டிப்பா என்னன்னு கேட்டீங்கன்னா வரும் அரசியல் நெருக்கடியில கண்டிப்பாக திமுக கூட்டணியில விரிசல் ஏற்படும்.
விசிகா வந்து தவெக கூட வருவாங்க.
இல்ல, நீங்க விசிகாவை மட்டும் கோட் பண்றது நான் சொல்லல.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தலைவர் திரு முஸ்தபா அவர்கள். வணக்கம் சார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தவெக அதிமுக கூட்டணி கிட்டத்தட்ட உறுதின்னுலாம் சொல்லி செய்திகள் வந்துச்சு. ஆனால் நீங்கள் சொல்றீங்க பாஜகவோட கூட்டணியில் ஏடிஎம்கே இருக்கு, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அதிமுக இருக்குன்னுலாம் சொல்றீங்க. உண்மை என்ன? ஏன்னா வந்து சில பேர் சொல்றாங்க தவெக வந்து திரு seeman அவர்கள்ட்டையும் கூட்டணிக்காக பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. உங்களுடைய பார்வையில் அந்த கூட்டணி சம்பந்தமா என்ன நினைக்கிறீங்க?
seeman யார் கட்சி வச்சிருக்கிறார்? அவரு கட்சி இருக்கா? seeman கட்சி இருக்கா? ஒரு seeman என்ன விழுக்காடு வச்சிருக்கிறாரு? சீமானா யாருன்னு எனக்கு புரியல.
What bro, this is wrong ப்ரோன்னு சொன்னார்.
யாரு சீ seeman seeman யாருன்னு தெரியல. ஓகேவா? seeman வந்து பெண்களுக்கு எதிராக பேசுவார். ஒரு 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 பெண்ணை வந்து சமூக வலைத்தளத்தில் ரோட்டில் நின்று மைக்கிலுக்கு முன்னாடி அசிங்கமாக பேசுவார். அவரா seeman? அவர் கிடையாதுங்க seeman. seeman வந்து பார்த்தீங்கன்னா அவர் தமிழக அரசியல் களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பல இடத்துல சொல்கிற மாதிரி தான் விஜய் அவர்கள் பேட்ஸ்மேனாக இருக்கிறார், உதயநிதி ஸ்டாலின் போலராக இருக்கிறார், எடப்பாடி பழனிசாமி பார்வையாளராக இருக்கிறார். நீங்கள் சொன்னீங்களே seeman பால் பொறுக்கி போடுற இடத்துல இருக்கிறார், மக்கள் அம்பரா இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் அவர்கள் மக்களை நம்பி நிற்க போறார், கண்டிப்பாக ஆட்சி கட்டில் வருவார். நான் நீங்க சொன்ன கேள்விக்கு வரேன். எடப்பாடி பழனிசாமி விஜய் அவர்கள் மாநாட்டில் ரொம்ப தெளிவாக அடிச்சிட்டார். என்ன அடிச்சார் தெரியுமா? நான் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி அமைக்க போறேன். விஜயகாந்த் கூட மக்களோட கூட்டணி சொல்லிவிட்டாரு. நான் கூட்டணி ஆட்சி அமைக்க போறேன், கூட வரவங்களுக்கு ஆட்சியில பங்குன்ட்டார். கூட வரவங்களுக்கு ஆட்சியில பங்கு, புரியுதா உங்களுக்கு? விஜய் வந்து என்னன்னு கேட்டா, நான் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரைமரி ஃபோர்ஸ் அப்படின்றார். நான் வந்து பாத்தீங்கன்னா நான் தான் முதன்மை, முதன்மைக்கான பார்ட்டியா நான் வச்சிருக்கிறேன். விஜயை நம்பி எடப்பாடி பழனிசாமி வந்து வச்சுக்கிறோம், இது ஒன்றும் தப்பு கிடையாது. விஜயை நம்பி எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு வரேன்னு சொல்லிட்டா, ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற நீங்க சொல்ற மாதிரி எட்டு தேர்தலில் ஆட்சி கட்டில வந்திருக்கு. ஜெயலலிதா அம்மா எம்ஜிஆர், எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா அம்மா எம்ஜிஆர் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி எட்டு தோல்வியை தோத்திருக்கிறார்.
தோத்திருக்கார். பட் வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையில தேர்தல் நடக்கும்போது அறுபத்தி ஆறு எம்எல்ஏக்கள் இருந்திருக்காங்க, நிரூபிச்சிருக்கிறார்கள்.
இல்லை, நான் என்ன கேட்குறேங்க, எடப்பாடி பழனிசாமி சேலத்துல எடப்பாடி தொகுதியில வார்டுல தோத்தாரு தெரியுமா உங்களுக்கு?
தோல்வி வெற்றிங்கிறது வந்து தேர்தலில் யாருக்குமே சொல்ல முடியாது. பட் அது அது எடப்பாடி அவர்களுக்கும் உண்டு. பட் ஆனால் நிரூபிச்சிருக்காருல, அறுபத்தி ஆறு எம்எல்ஏக்களை வந்து தன்னுடைய இதுல தானே சட்டமன்றத்துல கொண்டு வர.
எடப்பாடி பழனிசாமி அந்த அறுபத்தாறு தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டேலையில் நின்று இருக்கு, ரெட்டேலை அவர் கையில் இருக்கு, அதிமுக அவர் கையில் இருக்கு, ஃபண்ட் அத்தாரிட்டி அவர் கையில் இருக்கு, அவர் தான் செயற்குழு வச்சிருக்கிறாரு, அவர் தான் பொதுக்குழு வச்சிருக்கிறாரு, நான் தான் அதிமுக பொதுச் செயலாளர்னு சொல்றாரு. திமுகவின் இவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியில் எடப்பாடி பழனிசாமி நீங்க சொல்ற மாதிரி ஜெயலலிதா அம்மா தோத்துருக்கலாம், எம்ஜிஆர் தோத்துருக்கலாம், ஏன் கருணாகரர் காமராஜர் தோத்துருக்கலாம், இந்த அந்த அடிப்படையெல்லாம் இருக்கும்போது நீங்க அந் எடப்பாடி பழனிசாமி எட்டு தேர்தலில் தோத்துட்டு வர்றார். நீங்க எப்ப வந்து எந்திக்க போறீங்க? அம்மாவும் ஜெயலலிதா அம்மாவும் எம்ஜிஆரும் குதிரையா இருந்தாங்க, விழுந்தா உடனே எந்திப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி யானையால இருக்கிறார், எப்ப எந்திக்க போறார்? அதிமுகவோட தொண்டர்கள் வந்து அதான் சொல்றேன், நீங்க எவ்வளவு பர்சன்ட் வாக்கு வச்சிருந்தீங்க, எனக்கு எவ்வளவு பர்சன்ட் ஆயிருக்கு கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? எடப்பாடி பழனிசாமியை நம்பி எந்த எந்த கூட்டணி வந்துச்சு? நம்ம ப கடந்த பொது தேர்தலில் பார்த்தோம், யார் வந்தா? தேமுதிமுகவை தவிர வேற பெருசா யாரும் போன மாதிரி தெரியல. எஸ்டிபி போன்ற இயக்கங்கள் போச்சு, பெருசா போன மாதிரி தெரியல. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மா வந்து பாத்தீங்கன்னா நான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நானா நிக்கிறதா நினைச்சுக்கோங்க, ரெட்டை சின்னம் அப்படின்னு நிக்க வைக்க முடியும். எடப்பாடி பழனிசாமியால முடியுமா? அதை தான் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த முக பாவனை, அந்த கரிஷ்மாட்டிக்கு முக கவர்ச்சி, எடப்பாடி பழனிசாமியை ஒரு பார்ட்டியோட லீடராகவே மக்கள் வந்து பார்க்கலையோ என்ற ஐயப்பாடு சந்தேகங்கள் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் எடப்பாடி ஏற என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த பார்ட்டியை நாலா வர உடஞ்சு கிடக்கு. அமமுக மரியாதைக்குரிய தினகரன் அவர்கள் ஒரு பக்கம் இருக்கிறாரு, ஓபிஎஸ் மரியாதைக்குரிய ஓபிஎஸ் அவர் ஒரு பக்கம் இருக்கிறாரு, மரியாதைக்குரிய சசிகலா ஒரு பக்கம் இருக்கிறாங்க, அப்போ எடப்பாடி ஒரு பக்கம் இருக்கிறாரு. இது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிமுக வாக்கு தான். அப்போ உங்க உங்களோட ஓன் பார்ட்டியே நீங்க ஒருநிலைப்படுத்த முடியல, ஓன் பார்ட்டியே வாக்கை வந்து பெற முடியல அப்படின்னு சொன்னா இந்த சண்டையை பார்த்து மக்கள் எப்படி ரசிப்பாங்க? அப்ப எடப்பாடி பழனிசாமி அதிமுகனால மேம்படுத்த முடியல, இத்தனைக்கும் எடப்பாடி பழனிசாமி கூடுதல் அதிமுக எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அவரால் ஜெயிக்க முடியலன்னு சொல்லும் போது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து விஜயை நம்புவார்கள்ன்றது சொல்றாங்க.
இப்போ மகளிர் தினத்துல திரு விஜய் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டாரு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நீங்க எப்படி சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்டார். இந்த திமுக அரசை வரக்கூடிய இருபத்தி ஆறுல நம்ம அகற்றணும், அப்பதான் பெண்களுக்கு பாதுகாப்புன்னு சொன்னார். இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா அதிமுக பாஜக கூட்டணி ஆயிருச்சு அப்படின்னால் அரசியல் விமர்சகர்களுடைய பார்வையில மீண்டும் இதே கூட்டணி திமுக இருந்தா அவங்க தான் வருவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலன்னு சொல்லி பெரிய பெரிய அரசியல் விமர்சகர்களே சொல்றாங்க. அப்படிங்கும்போது இங்க முதல்லயே வந்து இந்த இடத்துல திரு விஜய் அவர்கள் கூட்டணி இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, இருந்தாலும் இந்த கூட்டணி உடையுமா என்பது பின்னாடி இருக்கு. ஆனால் இன்னைக்கு சூழ்நிலையில திமுக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெறுவாங்க அப்படிங்கும்போது இதுலயே திரு விஜய் அவர்கள் தோத்துட்டாருன்னு தானே எடுத்துக்கணும்.
திமுக கூட்டணி அப்படியே இருக்கிற மாதிரி ஒரு மாயத்தோட்டத்தை உண்டாக்குறாங்க. விஜய் அவர்கள் வந்த உடனே அண்ணன் செல்வ பிறந்தன்னு சொல்லிட்டார், இந்தியா கூட்டணியில் விஜய் வரணும்னு சொல்லி. அப்போ வந்து விஜயோட ஃபோர்ஸு, விஜயோட வாக்கு விழுக்காடு, விஜயோட தமிழ்நாட்டின் அரசியல் களம், விஜயோட இளைஞர் பட்டாளத்தின் வீரியமான செயல், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவின் கோட்டையில் கொஞ்சம் அதிர்வு ஏற்பட்டிருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாங்கன்னு கூப்பிட்றாங்க. இந்த பட்டியலின மக்களின் மோசமாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை போன்றவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனக்குமுறலில் தான் இருக்கிறாங்க, பேச முடியல. என்ன கேட்டிங்கன்னா எம்எல்ஏ வச்சிருக்கிறாங்க, எம்பியை வச்சிருக்கிறாங்க, காங்கிரஸ் எம்எல்ஏ வச்சிருக்கு, என்ன நடக்குதுன்னு அவங்களால சொல்ல முடியல. இந்த இந்த கூட்டணி எப்போன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தேர்தலுக்கு ஒரு மூணு மாதம் முன்னாடி தான் நம்மளுக்கு வந்து கண்ணாடி மாதிரி வெளியில தெரியும். நீங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து இவங்க வந்துட்டா இவங்களே ஜெயிச்சிருவாங்க. நான் கேட்குறேனே, ஒரு ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி வந்துட்டா ரஜினி ஜெயிச்சிருவான்னு சொன்னாங்க. அவர் அரசியல் காலத்திலே வரல, அந்த பாஷான்ற படம்லாம் இருந்தது, வரல. விஜயகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருந்திருந்தா முதலமைச்சர் ஆயிருக்காருன்னு பேசப்பட்டது, புரியுதா? இப்போ இருந்திருந்தா ஜெயலலிதா அம்மா இல்லை, எம்ஜிஆர் இல்லை, முதலமைச்சராக பேசப்பட்டது. நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டில் இன்னமும் அரசியல் வெற்றிடமாக தான் இருக்கு. நீங்க வந்து அதிமுக உடையாம இருந்தா ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்க முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? அப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதிமுக உடைஞ்சதுனால எடப்பாடி முதலமைச்சர் ஆக முடியுமா? ரெண்டுமே கேள்விக்குறியா இருக்கு. நீங்க அதிமுக உடைஞ்சதுனால தான் ஸ்டாலின் முதலமைச்சர், அதிமுக இன்னைக்கு வந்து சேராம இருக்கிறதுனால எடப்பாடி வந்து தன் பலத்தை நிரூபிக்க முடியாம இருக்கிறார். அப்ப இந்த தமிழ்நாட்டோட வெற்றிடத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மக்கள் வந்து எல்லா தரப்பு மீதும் வந்து அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கிறாங்க. நீங்க சொல்ற மாதிரி தமிழ்நாட்டோட மக்களோட மனநிலையை புரிஞ்சுதான் தமிழ் தேசியமும் திராவிடமும் இந்த மண்ணின் கண்கள், புரியுதா? இந்த ரெண்டு ரெண்டு மக்களும் இங்க வாழ்ந்துருக்கிறாங்க, ரெண்டு மக்களும் இங்க களத்துல இருக்கிறாங்க, இந்த ரெண்டு மக்களும் இங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும். அதனால வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதிப்பு இல்லை அந்த தமிழ்நாட்டுல. நாலு வயசு பிள்ளைய கற்பழிக்கிறான், எண்பது வயசு பாட்டியை கற்பழிக்கிறான். ட்ரெயின்ல ஒரு நிகழ்வை பார்த்தோம். எல்லா ஸ்கூல்லையும் எல்லா ஸ்கூல்லையும் எல்லா நிகழ்வு அந்த ஒரு பொண்ணை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமான பாலியல் தீண்டல்ல வந்து நடந்திருக்கு. போலீஸ் யூனிஃபார்ம் போட்ட ஒரு பெண்ணுக்கு இந்த நாட்டில் பாதுகாப்பு இல்லை, திமுக கூட்டத்தில் ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு, புரியுதா உங்களுக்கு? அப்போ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து எல்லா கா அரசியல் காலகட்டத்தில் நடக்கிறது தானே அப்படின்னு நம்ம வந்து ஒரு கடந்துட்டு போயிட முடியாது. தமிழ்நாட்டில் வந்து சட்ட ஒழுங்கை வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு தேவை. ஒரு ஒரு பொம்பளை போனால் செயின் இருக்கிறான். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பார்ட்டியோட லீடர், பகுஜன் சமாஜோட பார்ட்டியோட லீடர் ஆம்ஸ்ட்ராங் வந்து பட்ட பகல்ல ரோட்ல போட்டு வெட்டுறாங்க. அப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கே பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னா ஒரு சாமானியனுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும்? அந்த பாதுகாப்பை வந்து திமுக அரசாங்கம் செய்ய தவறி இருக்கு. சட்ட ஒழுங்கை மேம்படுத்துறதுனால தான் ஜெயலலிதா முதலமைச்சர் ஆனாங்க. ஜெயலலிதா வந்தா பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கும்னு நம்புவார்கள், பெண்கள் நம்புவாங்க, வீட்டுல தகப்ப நம்புவான், அண்ணங்காரன் நம்புவான் தங்கச்சியை ரோட்ல போலான்னு சொல்லி. இன்னைக்கு அந்த நம்பிக்கை இல்லைல்ல. இதன் வெளிப்பாடு மக்கள் என்ன மனசுல கும்பிடுறாங்கல்ல. இது இது யாருக்கு போவோம்? கண்டிப்பாக கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல வந்து விஜய் வரார்.
திமுக கூட்டணி உடையும் உடையாதா?
கண்டிப்பா என்னன்னு கேட்டீங்கன்னா வரும் அரசியல் நெருக்கடியில கண்டிப்பாக திமுக கூட்டணியில விரிசல் ஏற்படும்.
விசிகா வந்து தவெக கூட வருவாங்க
இல்ல, நீங்க விசிகாவை மட்டும் கோட் பண்றது நான் சொல்லல.
இல்ல? ஏன் நான் சொல்றேன்னா, திரு விஜய் அவர்களுக்கு ஒய் பாதுகாப்பு கொடுத்தது இஸ்லாமியர்களுடைய அச்சத்தின் காரணமாக அவர் அப்ளை பண்ணி வாங்கியிருக்காருன்னு சொல்லி, அப்படிங்கும்போதும் தொடர்ந்து விசிகாவில் உள்ள சில நிர்வாகிகள், மேல்மட்ட நிர்வாகிகள், எம்எல்ஏக்கள் திரு விஜய் அவர்களை விவாதங்கள்ல வேறு மாதிரியான வேடுகள், அதாவது கூத்தாடிகள் அப்படின்லாம் பயன்படுத்துறாங்க.
வன்னியரசு வன்னியரசு
அப்படிங்கும்போது வரக்கூடிய இருபத்தி ஆறுல கூட்டணி.
நீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா ஜெயலலிதா அம்மாவை விமர்சிச்சவங்கெல்லாம் அவங்க கூடயே அமைச்சரானாங்க. இது வந்து இது வந்து வார்த்தை போர் தான் நினைக்கிறேன். அது வந்து ஒரு ஒரு தவறான வார்த்தை. விஜய் அவர்கள் இஸ்லாமியரின் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றது வந்து வன்னியரசு அவர்கள் சொல்றது திருமாவளவன் இன்ன வரைக்கும் கண்டிச்சிருக்கணும். ஐயாயிரம் பேர் ஒய்எம்சியில் கூடும் போது அதில் நாலாயிரத்தி நூறு பேர் இஸ்லாமியர்கள். பாதுகாப்பாக விஜய் போயிட்டார். வன்னியரசு மூஞ்சில சாணியை வாரி அடிச்சிருக்காங்க இஸ்லாமியர்கள். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? வன்னியரசு வந்து உண்மையாகவே ஆதாரம் தான் வெளியிட்டிருக்கணும். வன்னியரசு அப்ப வெளியிடலான்னு சொன்னா வன்னியரசு எங்கெங்கெல்லாம் அரசியல் பேசுறாரோ, எங்கெங்கெல்லாம் சமூக நீதி பேசுறாரோ, எங்கெங்கெல்லாம் சமத்துவம் பேசுறாரோ எல்லாமே போலி. அவர் பேசக்கூடியதே போலியான விஷயம்ன்றது இதுல ஊர்ஜிகமாகுது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது விஜய் அவர்களுக்கு வைப்புரிமை கொடுத்ததை நான் வரவேற்கிறேன் திருமாவளவன் சொல்ல தான் சொன்னார். புரியுதா? இஃப்தியாரி நிகழ்ச்சி வரவேற்கிறேன்னு சொல்ல தான் சொன்னார். இந்த அடிப்படையில கண்டிப்பாக இப்போ அந்த மாதிரி சூழல் இருந்தாலும் தேர்தல் காலகட்டத்தில், ஏன்னா செல்வ பெருந்தகை அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்தியா கூட்டணியில் ஸ்டாலின் இருக்கிறாரு. அப்போ வந்து ஸ்டாலின் அப்புறப்படுத்திட்டு விஜய் வர சொல்றாரா? இந்த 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 சந்தேகம் எல்லாம் வரும். அப்போ கண்டிப்பாக கூட்டணி மாறுறதுக்கான வாய்ப்புகள் பெருமளவு இருக்கின்றது. இந்த தேர்தல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேர்தல் அரசியல் களம் இந்த ரெண்டாயிரத்தி டூ ஜீரோ டூ சிக்ஸோட தேர்தல் ரொம்ப மிக எழுச்சியான தேர்தலாக இருக்கும், ரசிக்கக்கூடிய தேர்தலாக இருக்கும், மக்களுக்கு புரோஜனமான தேர்தலாக இருக்கும். இன்னைக்கு ஜனநாயக நாட்டில் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு ஜனநாயக சக்தியாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்திருக்கிறாரு. அவர் வரதை அனைத்து தரப்பு மக்களும் வரவேற்கிறார்கள். கண்டிப்பாக களத்தில் நிற்கிறோம், பார்க்க தான் போறீங்க.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.